அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஆறு கிரகநிலைகள் ஒரே இடத்தில் இணையும் நேரம் எப்போது? இந்த ஆறு கிரக சேர்க்கையால் கன்னிராசிக்காரர்கள் சந்திக்க போகும் விளைவுகள் என்ன என்பதை துல்லியமாக கணக்கிடப்பட்ட கணிக்கப்பட்ட பலன்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ராசியின் அதிபதியான புதன் உட்பட ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணையும் இந்த வேளையில் மற்ற மூன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது அந்த தருணத்தில் மிக அற்புதமாக ஒன்பதில் குரு மோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் குரு பகவானிடமிருந்து நிறைந்த நன்மை கிடைப்பதால் பல சிக்கல்கள் தாமதங்கள் அனைத்தும் உறுதியாக தவிடுபடியாக்கப்படும். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக முதன்மை கிரகமாக முதன்மை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான், வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் சாதகமாக ஒன்பதாம் இடத்தில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசியில் பதிவதால் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான அமோகமான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே பல தடைகள் கன்னிராசிக்காரர்களை விட்டு விலகுங்க. அது மட்டுமல்லாது மற்றொரு கிரகமாக இருக்கக்கூடிய கேது ஜென்மராசியில் தான் அமர்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு சரியாக ஒரு மாதத்திற்குள்ளே ஜென்மராசியை விட்டு விலகி விரயஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். எனவே அதிரடியான மாற்றம் உறுதியாக கேதுவின் அமைப்பு காரணமாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் மிகவும் வலுவாக இந்த ஆறு கிரக சேர்க்கையால் உறுதியாக கிடைக்க போகிறது. மற்றொரு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக லாபஸ்தானமாகிய பதினொன்றில் நேர்கதியுடன் பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் திட்டமிட்டபடி பல்வேறு வகையான காரிய வெற்றிகளையும் முன்னேற்றத்திற்கான நிறைவான சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே உறுதியாக பல தடைகள் சிரமங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். குரு, கேது மற்றும் செவ்வாயை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய ஆறு கிரகங்களான சனி, ராகு, சூரியன், சுக்கிரன் மற்றும் ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சந்திரன் என ஆறு கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக ஒன்றிணைய போகின்றன. ஏழாம் இடத்தில் வலுவாக ஒன்றிணைவதோடு மட்டுமல்லாது ஆறு கிரகநிலைகளுடைய சப்தம பார்வை ஏழாம் பார்வை ராசிக்கு மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் ஆறு கிரகநிலைகளின் பார்வையும் ஜென்ம ராசியில் வலுவாக விழுவது கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகத்தை உறுதியாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த நிகழ்வானது வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற போகிறது. எனவே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மிக அபரிவிதமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சப்தம சனியின் ஆதிக்கம் அதிகரித்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. ஏனென்றால் பெருவாரியான கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தில் வலம் வருவது என்பது மிகவும் சாதகமான நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் ராசியின் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட நிறைவான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை முழுமையாக விலக்கி விடுவார். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல், உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட மேற்கொள்வதற்கான அருமையான யோகத்தை அள்ளி கொடுப்பதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அதிநட்பு கிரகமான சூரியன் சப்தமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவர் சந்திரனுடன் இணைந்து அமாவாசை நிகழ்வையும் ஏற்படுத்துகிறாருங்க. எனவே பித்ரு கர்மா நீங்க நிச்சயமாக அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான சிரமங்கள் உறுதியாக தங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும். நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல பணிகள் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. நினைப்பதை காட்டிலும் காரிய வெற்றி உறுதியாக ஆறு கிரகநிலைகள் ஏழாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய வேளையில் சூரியனின் அமைப்பு காரணமாக எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கனகச்சிதமாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. ஏனென்றால் சந்திரன் அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் துரிதமாகவும் துல்லியமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு மிக அற்புதமான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை இனிமையாக உருவாக்கி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனி எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலத்தை இழந்து கண்டச்சனியாக அமர்கிறாருங்க. கண்டச்சனியின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே எதிர்பாராத திடீர் மாற்றம் வருங்க. ஆனால் அந்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பானதாக மாறுவதற்கான சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். சனியின் அமைப்பால் சில சிரமங்கள் வரலாம். ஆனால் துவக்க காலகட்டம் என்பதால் பெரிய அளவில் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லை. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் சனியின் அமைப்பால் உறுதியாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் உத்தியோகம் தொழில் ரீதியாக எந்த பணியாக இருந்தாலும் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை களைந்து பிரம்மாண்டமான வெற்றியை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நீண்ட நாட்களாக தங்களுடைய வாழ்வில் திட்டமிடக்கூடிய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் உறுதியாக தனித்து செயல்பட வேண்டாம், கூட்டு முயற்சியாக ஈடுபடுவது நல்லது. இது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக ஏழாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அதற்கு பிறகு சரியாக ஒரு மாதத்திற்குள் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்ந்து விடுவார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் தவிடுபொடியாகி நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சனி சற்று சாதகமற்ற அமைப்பிற்கு மாறினாலும் இந்த தருணத்தில் ராகு மிக வலுவாக நன்மையை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே கலைத்துறை அரசியல் சார்ந்த பணிகளில் மற்ற தருணங்களை காட்டிலும் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சிறப்பான சந்தர்ப்பத்தை உறுதியாக அள்ளி கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் உண்டு. உறுதியாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தொடர்ந்து இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் உறுதியாக அபரிவிதமான நல்ல மாற்றமும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.